இந்த கோவில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயம். இந்த கோவில் வந்து செங்குன்றம், சென்னை செங்குன்றம் கிட்ட பக்கத்தில் பாடியநல்லூருங்கிற கிராமத்தில் இருக்குது. இந்த கோவிலுடைய முகப்பு பகுதி இது. உள்ளே உள்ள நுழைவாயிலில் பகுதியானது இது. இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னா, ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பர்மாலேருந்து அகதிகளாக சென்னை வந்தவங்க இங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்க உருவாக்கின கோயில் தான் இந்த கோயில்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த சந்நிதி தான் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய சந்நிதி. நிறைய ம வர்ணங்கள்லாம் புதுசாக தீட்டப்பட்டிருக்கு. ரொம்ப வேலைப்பாடாக இருக்குது. மிகப்பெரிய பரப்பளவில் கோவில் அமைஞ்சிருக்கு. நடுவில் ஆங்காங்கே ஒரு பிள்ளையார் கோயில், அந்த மாதிரி நிறைய கோவில்கள் அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய மைதானத்தில் இந்த கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கு.